இன்னைக்கு நாம ரொம்பவே மர்மமான ஒரு இடத்தை பத்தி பேச போறோம். இது சும்மா ஒரு கோயில் இல்லைங்க. நம்மள ஆச்சரியத்துல மூழ்கடிக்கிற, பிரபஞ்சத்தோட ரகசியங்களையே தனக்குள்ள அடக்கி வச்சிருக்க ஒரு பெரிய நடன அரங்கம். அதுதான் நம்ம சிதம்பரம். அந்த இடத்துக்கு போனாலே ஒரு சிலிர்ப்பு இருக்கும். அங்க இருக்க ஒவ்வொரு கல்லுலையும் ஒவ்வொரு தூண்லையும் ஏதோ ஒரு அதீத சக்தி நிறைஞ்சிருக்கிறத உணர முடியும். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இந்த உலகமே இன்னும் முழுசா உருவாகாத ஒரு இருண்ட காலம் அது. எங்க பார்த்தாலும் ஒரு வெற்றிடம், ஒரே தேடல். ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள்னு எல்லாரும் இறைவனை தேடி தீவிரமா தவம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க தவம் செஞ்சதோட உச்சமா சிவபெருமான் தன்னோட ஆனந்த தாண்டவத்தை ஆட ஒரு இடம் வேணும்னு முடிவு பண்ணினாரு. சும்மா ஒரு இடம் இல்லைங்க. திடீர்னு ஒரு பெரிய ஒளிப்பிழம்பா தோன்றி அப்புறம் ஆகாய வடிவுல, அதாவது ஒரு வெற்றிடமா எல்லையே இல்லாம மிதக்கிற ஒரு தளமா அது அமைஞ்சது. கண்ணுக்கு தெரியாது, ஆனா மனசுக்கு உணரக்கூடிய ஒரு பெரிய சக்தி அங்க குடிகொண்டது. அந்த இடத்துக்கு தான் சிதம்பரம்னு பேர் வந்துச்சு. சித்னா அறிவு, அம்பரம்னா ஆகாயம். அதாவது அறிவா இருக்கிற ஆகாயம், ஞான ஆகாயம்னு அர்த்தம். சிதம்பரம் கோயிலோட கருவறை, அதாவது சித் சபை, ஒரு பெரிய புதிரை உள்ள வச்சிருக்கு. அங்க ஒரு திரையை விளக்குவாங்க. அப்போ உள்ள என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? வெறும் ஆகாயம். ஆமாங்க, அங்க எந்த சாமியும் இருக்காது, எந்த சிலையும் இருக்காது, வெறும் வெற்று வெளிதான். இதுதான் சிதம்பர ரகசியம். இறைவன் ஒரு உருவத்துக்குள்ள அடங்கினவன் இல்ல, அவன் ஒரு பரம்பொருளா, எல்லையே இல்லாத ஆகாயமா, ஞானத்தோட ஒளியா எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்காங்கிறது இது நமக்கு உணர்த்துது. இது சும்மா ஒரு வெற்றிடம் இல்ல, இந்த பிரபஞ்சத்தோட தொப்புள் கொடி மாதிரி. அண்டத்துல இருக்க எல்லாத்தையும் தனக்குள்ள அடக்கிக்கிட்டு காலத்தையும் வெளியையும் கடந்து இருக்க ஒரு புள்ளி இது. சிலர் சொல்றாங்க, இந்த ஆகாயத்துல இறை சக்தி ஒளி கதிர்களா பரவி இருக்குமா. அந்த ஒளி கதிர்கள் தான் இந்த பிரபஞ்சத்தோட இயக்கத்துக்கே காரணமா. கேட்கவே எவ்வளவு ஆச்சரியமா இருக்குல்ல? இந்த ஆகாய வெளியோட காப்பாளனாவும் அதோட வெளிப்பாடாவும் இருக்கிறவர் தான் நம்ம நடராஜ பெருமான். அவர் ஆடுற ஆனந்த தாண்டவங்கிறது சும்மா ஒரு ஆட்டம் இல்ல, அது ஒரு பிரபஞ்ச நாட்டியம். உலகம் எப்படி உருவாகுது, எப்படி இயங்குது, எப்படி மறையுதுன்னு படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல்னு இருக்கிற 5 தொழில்களையும் இந்த ஆட்டம் உணர்த்துது. நடராஜரோட ஒவ்வொரு அசைவுலையும், ஒவ்வொரு கை முத்திரையிலையும், கால் அசைவுலையும் ஒரு பெரிய தத்துவம் மறைஞ்சிருக்கு. அவர் வலது மேல் கையில வச்சிருக்க உடுக்க உலகத்தை படைக்கிற ஓங்கிற சத்தத்தை உருவாக்குது. இடது மேல் கையில இருக்க நெருப்பு எல்லாத்தையும் அழிக்கும் சக்தியை குறிக்குது. வலது கீழ்கை, அதாவது அபயஹஸ்தம், நம்ம பயத்தை போக்கி நம்மள காப்பாத்துற அருளை தருது. இடது கீழ்கையில தூக்கி இருக்க பாதம் நம்மள பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுவிச்சு மோட்சத்துக்கு கூட்டிட்டு போற பாதை. அவர் கால்ல மிதிப்படுற முயலகன்கிறவன் நம்மளோட அகங்காரம், அறியாமை இதோட அடையாளம். நடராஜர் அவனை மிதிச்சு நம்ம அறியாமைய போக்கி ஞான ஒளிய தராரு. நடராஜருக்கு பின்னாடி இருக்கிற வட்டம் ஓம்ங்கிற பிரணவத்தையும் இந்த பிரபஞ்சத்தோட தொடர்ச்சியான சுழற்சியையும் காட்டுது. இந்த ஆட்டம் இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்குதுங்கிறத உணர்த்துற ஒரு பெரு ரகசியம்.
இந்த கோயில் சும்மா செங்கல்லையும் கல்லையும் வச்சு கட்டின ஒரு கட்டிடம் இல்லைங்க. இது ஒரு பிரபஞ்ச வரைபடம், ஒரு சூட்சுமமான அமைப்பு. சித்சபை நம்ம இதயத்தோட மையத்தை குறிக்குது. இறைவன் எங்கோ மேல இல்ல, நம்ம மனசுக்குள்ளேயே இருக்காங்கிறது அது உணர்த்துது. இந்த கோயிலோட அமைப்புல பயன்படுத்தின கணிதமும் வானியல் சூத்திரங்களும் அந்த காலத்து அறிவியலோட உச்சகட்ட வெளிப்பாடுன்னு சொல்றாங்க. கோபுரங்கள் 4 திசையிலையும் இறைவனோட பெருமையை பரிசாற்றுது. இந்த கோயிலோட அமைப்பு நம்ம உடம்புல இருக்கிற சக்கரங்களோடும் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற சக்கரங்களோடும் நெருங்கி தொடர்பு கொண்டதுன்னு நம்பப்படுது. நம்ம உடம்பே ஒரு கோயிலுங்கிறது இது உணர்த்துது. சிதம்பரம் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு சொல்ற ஐம்பூத ஸ்தலங்கள்ல ஆகாய ஸ்தலமா போற்றப்படுது. மத்த கோயில்கள் 4 பூதங்களை குறிக்க, சிதம்பரம் எல்லாத்தையும் தாண்டி உருவமற்ற பிரம்மத்தை உணர்த்துது. இந்த ஆகாய தத்துவம் தான் அதோட பெரிய ரகசியம். இங்க மோனாந்த மார்க்கம்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அது அமைதியையும் ஆழ்ந்த தியானத்தையும் குறிக்குது. உண்மையான ஞானம் இந்த அமைதியில தான் வெளிப்படும்ங்கிறத அது உணர்த்துது. நடராஜர் உருவமாக நடராஜர் சிலை, அருவமாக சிதாகாயம், உருவமில்லாம ஆன உருவமாக சிவலிங்கம், 3 நிலையிலும் சிதம்பரத்துல தன்னை வெளிப்படுத்துறாரு. இந்த 3 நிலையும் ஒரே இடத்துல பாக்குற அதிசயம் வேற எங்கேயும் இல்லைங்க. இன்னும் சில மர்மமான கதைகள்லாம் இருக்குங்க. சிதம்பரம் கோயிலோட அடியில காலத்தை கடந்த பாதாள உலகங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அங்கிருந்து பல சித்தர்கள் பிரபஞ்சத்தோட ஆற்றலை ஏத்துக்கிட்டு இருக்காங்களாம். மேலும் குறிப்பிட்ட சில நாட்கள்ல நட்சத்திரங்களோட நிலையும் கோள்களோட சுழற்சியும் சரியா வரும்போது நடராஜர் சிலையிலிருந்து ஒரு விதமான சக்தி பிரபஞ்சத்தை நோக்கி பரவுமா. ஆகவே சிதம்பரம்ங்கிறது சும்மா ஒரு கோயில் பத்தின வரலாறு மட்டும் இல்லைங்க, அது ஒரு மர்மம் நிறைஞ்ச ஆன்மீக பயணம். இந்த அண்டத்தோட ஆட்டமும் ஆகாயத்தோட மர்மமும் காலத்தை கடந்த ஞானமும் ஒளியும் கலந்து நம்ம மனசையும் ஆத்மாவையும் தட்டி எழுப்புற ஒரு அரிய அனுபவம் இது. ஒவ்வொரு தடவை சிதம்பரம் போகும்போதும் இந்த மர்மமும் அற்புதமும் நம்மளை இன்னும் ஆழமான ஆன்மீக தேடலுக்கு கூட்டிட்டு போகும். நீங்களும் ஒரு முறை போய் இந்த அனுபவத்தை பெறணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.